எதிர்வரும் புதன்கிழமை பத்தாயிரம் பௌத்த தேரர்களை கொழும்புக்கு அழைத்து வர தீர்மானம். முன்னர் ஜேவிபியாக இருந்த தேசிய மக்கள் சக்தி மக்களின் பிரச்சினைகளை தேவையில்லாமல் பயன்படுத்தி அரசியல் விளையாடுகிறது என உலப்பனே சுமங்கல தேரர் தெரிவித்தார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், என்பிபி நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் பிரச்சினைகளை உருவாக்கி அதை வைத்து அரசியலை கொண்டு வருவதாக கூறினார். ஜேவிபி தவிர கடந்த காலங்களில் இருந்த அனைத்து அரசாங்கங்களும் பௌத்த மதத்தின் பாதுகாப்பை அரசியல் அமைப்பில் அங்கீகரித்திருந்ததாகவும் அவர் கூறினார். எனவே பத்தாயிரம் பௌத்த பிக்குகளை எதிர்வரும் புதன்கிழமை பதினோராம் திகதி கொழும்பு செல்ல தீர்மானித்துள்ளோம். அவர்கள் யாருக்கு ஆதரவு வழங்குகிறார்கள் என்பதை காட்டுவதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். பௌத்த மற்றும் பிற மதங்களை பாதுகாக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்று அவர் மேலும் கூறினார். என்பிபி புதிய கட்சி அல்ல என்று கூறிய அவர், முன்னாள் ஜேவிபி உறுப்பினர்கள் இப்போது வேறுபட்ட தோற்றத்துடன் என்பிபியின் அங்கம் வகிக்கின்றனர். என்பிபியை ஆட்சிக்கு கொண்டு வருவது அனைத்து மக்களுக்கும் அச்சுறுத்தலாக இருக்கும் என்றும் அவர் எச்சரித்தார்.